வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பெரிய கேள்விய கையில எடுக்க போறோம். கடவுள் இல்லனா அப்புறம் என்ன நடக்கும்? நீட்சேன்னு ஒரு தத்துவ ஞானி, அவர் வந்து கடவுள் இறந்து விட்டார்னு சொன்னப்போ அது பெரிய சலசலப்பை உண்டாக்கிச்சு இல்லையா?
ஆமா ஆமா, பெரிய விவாதமே ஆச்சு அது.
இப்போ நாம ஓஷோ இந்த கருத்தை எப்படி பாக்குறாரு, அதுக்கு பதிலா சென் தியானத்தை எப்படி முன்னிறுத்துறாருன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? நீங்க கொடுத்திருக்கிற ஆதாரம் ஓஷோவோட கடவுள் இறந்து விட்டார் சென்னே வாழ்கிறது புத்தகம். டாக்டர் ரமணி தமிழ்ல மொழிபெயர்த்தது. இதிலிருந்து ஓஷோ என்ன சொல்ல வர்றாருன்னு கொஞ்சம் விரிவா பாப்போமா?
நிச்சயமா பார்க்கலாம். நீச்சேவோட அந்த வரி இருக்குல்ல, அது ஒரு சொல்லப்போனா ஒரு பெரிய வெற்றிடத்தை உருவாக்கிடுச்சு. கடவுள் மேல இருந்த நம்பிக்கை போனதும் வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன, எது சரி எது தப்புன்னு ஒரே குழப்பம்தான்.
ஆமா.
அப்போதான் நீங்க சொன்ன மாதிரி சார்த்ரே மாதிரி இருப்பியல்வாதிகள் எல்லாம் இந்த அர்த்தமின்மை வேதனைய பத்தி பேச ஆரம்பிச்சாங்க.
ம்
ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இந்த வெற்றிடத்தை நிரப்ப ஒரு வழி இருக்கு. ஆனா அது வெளியிருந்து வர்ற ஏதோ ஒண்ணு இல்ல.
ஓ, வெளியிருந்து இல்லையா அப்போ?
உள்ளிருந்து வர்ற விழிப்புணர்வு, அதாவது செந்தியானம்தான் அதுக்கு பதில்ங்கிறது தான் இந்த புத்தக பகுதிகளோட மையமான கருத்து. இந்த பாரம்பரிய கடவுள் நம்பிக்கைகளெல்லாம் மனுஷனோட சுதந்திரத்தை ஒரு மாதிரி கட்டுப்படுத்துது. ஆனா சென் மூலமா தான் உண்மையான விடுதலை, உள்ளொளி அடைய முடியும்னு ஓஷோ வாதிடுறார். வாங்க, அவர் எப்படி இதை வளர்க்கறாருன்னு பார்ப்போம்.
சரி, அப்போ நீச்ச ஒரு இடத்துல விட்டார் இல்லையா, அங்கிருந்து ஓஷோ எப்படி தொடங்குறார்? கடவுள் இறந்து விட்டார், அதனால மனுஷன் சுதந்திரம் அடைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்றாரே, இது கேட்கவே கொஞ்சம் அதிரடியா இருக்குல்ல?
ஆமா, கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கும் முதல்ல கேட்கும்போது.
கடவுள் இருந்தா மனுஷன் வெறும் ஒரு பொம்மை மாதிரி தான், அவனுக்கு சுதந்திரம் பொறுப்பு எதுவுமே கிடையாதுன்னு நினைக்கிறாரு போல. கடவுளை ஒரு பொம்மலாட்டக்கார மாதிரி சொல்றார்.
கரெக்ட். ஓஷோ இங்க ஒரு முக்கியமான முரண்பாட்டை சுட்டி காட்டுறார். பாருங்க, ஒன்னு கடவுள் இருக்கணும், இல்லைன்னா சுதந்திரம் இருக்கணும். ரெண்டும் ஒரே நேரத்துல இருக்க முடியாதுங்கிறது தான் ஒரு வாதம்.
ஏன் அப்படி சொல்றாரு?
ஏன்னா கடவுள் தான் படைச்சவர்னா நம்ம செய்யற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் அவர்தானே பொறுப்பா முடியும். அப்படி பார்த்தா மனுஷனோட சுதந்திரம், அவனோட செயல்களுக்கான பொறுப்பு, அவனோட அன்பு, கௌரவம், இதுக்கெல்லாம் என்ன மதிப்பு இருக்கும்? எல்லாம் அர்த்தமில்லாம போயிடும்னு சொல்றார்.
ம் இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, கடவுளை இல்லைன்னு ஒதுக்கிட்டா ஒரு வெற்றிடம் வருதுல்ல, அது சாதாரண விஷயம் இல்ல, பெரிய சவால் அது.
ஓ, அந்த வெற்றிடத்தால தான் நீங்க முதல்ல சொன்ன மாதிரி சார்த்ரே மாதிரி ஆட்கள் வந்தாங்களா, அந்த அர்த்தமின்மை வேதனைய பத்தி பேசுறதுக்கு?
அதேதான். ஓஷோ என்ன விமர்சிக்கிறார்னா, இந்த இருப்பியல்வாதிகள் கடவுளை மட்டும் நீக்கிட்டாங்க சரி, ஆனா அந்த இடத்துல மனுஷனுக்கு வேற எதையும் கொடுக்கல, மனுஷனை அந்த வெறுமையிலேயே விட்டுட்டாங்க.
சரி சரி.
அதனால தான் அவங்க பேச்சு முழுக்க அர்த்தமின்மை, விரக்தி, வேதனை பத்தியே இருக்குன்னு ஓஷோ சொல்றார். இது ஒரு மாதிரி பாதி கிணறு தாண்டின கதை தான்.
அப்போ அந்த மீதி கிணறை எப்படி தாண்டறது? அந்த வெற்றிடத்துக்கு ஓஷோ சொல்ற தீர்வு என்ன? அதை எப்படி நிரப்புறது?
அதுக்கு தான் ஜென்.
ஓஷோ ஜென்ன ஒரு மதம்னு சொல்லல பாருங்க, அது ஒரு விஞ்ஞானம்னு சொல்றார். சயின்ஸ் மாதிரி.
விஞ்ஞானமா? எப்படி?
மனமற்ற நிலையை அடையிறதுக்கான ஒரு அறிவியல் முறை அது. வெளியிருந்து வர்ற கட்டளைகளோ விதிகளோ இதுல முக்கியம் இல்ல. நமக்கு உள்ளிருந்தே வர்ற ஒரு ஒழுங்கு, ஒரு விழிப்புணர்வு நிலை அது.
உள்ளிருந்து வர்ற ஒழுங்குங்கிறது கேட்க நல்லா இருக்கு. ஆனா கொஞ்சம் எப்படி சொல்றது, புரியறதுக்கு கஷ்டமா இருக்கே. இதுக்கு அவர் ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
சொல்றாரு. ரொம்ப இயல்பான உதாரணம். அவரோட சின்ன வயசு அனுபவத்தையே சொல்றார். சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டாராம். சரி, எப்படி ஓட்டுறதுன்னு தெரிஞ்சிருச்சு, ஆனா நிறுத்த தெரியலையாம்.
அப்படியா?
ஆமா, அதனால வேகமா போய் ஒரு அரச மரத்துல இடிச்சுதான் நிறுத்துவாராம் எப்பவுமே. அப்புறம் ஒரு நாள் பிரேக் போட்டு நிறுத்த கத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த மரம் தேவையில்லாம போச்சு.
ஓஹோ.
அது மாதிரிதான் ஆரம்பத்துல மனுஷனுக்கு கடவுளுங்கிற ஒரு வெளிப்புற சப்போர்ட், ஒரு பிடிமானம் தேவைப்பட்டிருக்கலாம். ஆனா உண்மையான உள் விழிப்புணர்வு வந்துட்டா அந்த வெளிப்புற மரம் தேவையில்லைன்னு ரொம்ப அழகா சொல்றார்.
ரொம்ப நல்ல உதாரணம் இது. அப்போ ஜென்ல நாம பொதுவா நினைக்கிற மாதிரி ஒரு கடவுள், ஒரு உருவம் அப்படி எதுவும் இல்லையா?
மையப்படுத்தப்பட்ட ஒரு கடவுள் உருவம், ஒரு நபர் அப்படி எதுவும் இல்ல. ஜென் அப்படி ஒரு நபரை நம்பி இருக்கிற விஷயம் இல்ல. இது நம்ம உணர்வுகளை, நம்ம மன ஓட்டத்தை கவனிக்கிற, அதை மாற்றி அமைக்கிற ஒரு டெக்னிக், ஒரு நுட்பம்.
ம், நுட்பமா?
ஆமா, விழிப்புணர்வு அதிகமாக அதிகமாக நாமளே தப்பு செய்ய மாட்டோம், சொல்லப்போனா செய்ய முடியாதுன்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு ஒருத்தன் திருட நினைக்கிறான் வச்சுக்கோங்களேன், ஆனா முழு விழிப்புணர்வோட அவனால திருட முடியாது. ஏன்னா அந்த விழிப்புணர்வே அவனை தடுத்துடும். இதுதான் சென் கொண்டு வர்ற மாற்றம். வெளியிருந்து வர்ற சட்டம் இல்ல, உள்ள இருந்து வர்ற தெளிவு.
இங்கதான் ஓஷோ ஒரு முக்கியமான கேள்வியும் கேக்குறாரு இல்லையா? இப்ப நீச்சே கடவுள் இல்லைன்னு சொன்னதும் ஒரு கட்டத்துல மனநிலை பாதிக்கப்பட்டார்னு சொல்றாங்க. ஆனா அதே சமயம் கடவுள் நம்பிக்கை இல்லாத புத்தர், மகாவீரர், எத்தனையோ சென்குருக்கள், இவங்கெல்லாம் ஏன் அப்படி ஆகல? இது எப்படி?
மிக சரியான கேள்வி, ரொம்ப முக்கியமானதும் கூட. ஓஷோவோட பதில் என்னன்னா, நீச்சே அந்த வெறுமையோட நின்னுட்டாரு. கடவுள் இல்லைன்னு சொன்னாரே தவிர அந்த இடத்தை நிரப்ப அவருக்கு ஒரு வழிமுறை தெரியல. ஆனா புத்தர், மகாவீரர், சென்குருக்கள் அப்படி இல்ல.
அவங்க என்ன செஞ்சாங்க?
அவங்க கடவுள் நம்பிக்கைய தாண்டி உள்ளுக்குள்ள பயணம் செஞ்சாங்க. தியானம் மூலமா அந்த வெறுமைய ஒரு விதமான நிறைவா மாத்துனாங்க. அதனால அவங்களுக்கு பைத்தியம் பிடிக்கல. அதுக்கு பதிலா பேர் அமைதி கிடைச்சது. செந்நெறிதான் சத்தியத்தை பாக்கறதுக்கு இருக்கிற ஒரே வாழும் வழி. அது வாழ்க்கையோட ஒரு முழுமையான பிணைப்பை தருதுன்னு ஓஷோ ரொம்ப உறுதியா சொல்றார்.
சரி, கடவுளை வெளியேற்றுவது, அந்த வெற்றிடத்தை நிரப்புவது, இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா இந்த கடவுள்ங்கிற கான்செப்டே எப்படி உருவாச்சுன்னு ஓஷோ நினைக்கிறார்? அது எங்கிருந்து வந்துச்சு?
ஓஷோ இதுல ரொம்ப நேரடியா பேசுறார். என்ன சொல்றாருன்னா, கடவுள்னு ஒருத்தர் உண்மையிலேயே எப்போதுமே இருந்ததில்ல. அது மனுஷனோட கற்பனை. அதுவும் குறிப்பா மனுஷனோட பயம், அவனோட அறியாமை, அவனோட கவலைகள், இதையெல்லாம் பயன்படுத்தி பூசாரிகள் கட்டுன ஒரு கட்டமைப்பு தான் கடவுள்ங்கிறார்.
அப்படியா? பயம் அறியாமையில இருந்தா?
ஆமா. ஆதிகால மனுஷனை யோசிச்சு பாருங்க. ராத்திரி இருட்டு பயம், காட்டு விலங்குகள் மேல பயம், இடி மின்னல்னா பயம், இப்படி எதுக்கெல்லாமோ பயம்தான். அந்த பயத்திலிருந்து தன்னை காப்பாத்திக்க அவன் கற்பனை பண்ணி உருவாக்கின ஒரு உருவம்தான் கடவுள்னு ஓஷோ விவரிக்கிறார்.
அப்போ பயம்தான் கடவுளோட மூலமா?
ஓஷோவோட பார்வையில அப்படிதான். இதுக்கு புத்தரோட ஒரு மேற்கோளையும் காட்டுறார் பாருங்க. பொய்கள் கூட ஆரம்பத்துல ரொம்ப ஆறுதலா இனிப்பா இருக்கலாம். ஆனா கடைசியில அது கசக்கும். உண்மை அது ஆரம்பத்துல கசக்கலாம், கஷ்டமா இருக்கலாம். ஆனா கடைசியில அது இனிக்கும், விடுதலை தரும். கடவுள்ங்கிற அந்த ஒருவேளை பொய்யான நம்பிக்கை நமக்கு தற்காலிக ஆறுதல் கொடுத்தாலும் அது நம்மள முழுமையா வளர விடாது. உண்மையை எதிர்கொள்றது தான் உண்மையான விடுதலைக்கு வழின்னு சொல்றார்.
இந்த பயத்தை எதிர்கொள்றத பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? கடவுள் நம்பிக்கையை அவர் வேற எப்படி பாக்குறாருன்னு சொன்னீங்க, ஏதோ பேண்டேஜ் மாதிரி.
ஆமா ஆமா. கடவுள் நம்பிக்கைய ஒரு பேண்டேஜ் மாதிரி உருவகப்படுத்துறார். நமக்கு பயம்ங்கிற ஒரு புண் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கடவுள் நம்பிக்கைங்கிற அந்த கட்டு என்ன பண்ணும்? அந்த புண்ணை மறைக்கும், அவ்வளவுதான். ஆனா அதை ஆத்தாது.
சரி.
புண் ஆறணும்னா என்ன செய்யணும்? அந்த கட்டை அவிழ்த்து விட்டு சுத்தமான காத்தும் சூரிய வெளிச்சமும் அது மேல படணும் இல்லையா? அதாவது அந்த பயத்தை மறைக்காம அதை நேருக்கு நேரா சந்திக்கணும். அதோட மூல காரணம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். அப்போதான் அந்த பயம் போகும், புண்ணும் ஆறும். கடவுள் நம்பிக்கை அந்த நேரடி சந்திப்பை தடுக்கிற ஒரு தடையா இருக்குன்னு ஓஷோ பாக்குறாரு. அதனாலதான் அதை பூசாரிகளோட ஒரு வியாபாரம்னு சில இடங்கள்ல கொஞ்சம் கடுமையா சொல்றாரு.
இதுக்கெல்லாம் அவர் கதை ஏதாவது சொல்வாரா? ஏன்னா தத்துவமா கேக்கறத விட கதை மூலமா சொன்னா நல்லா புரியும்.
சொல்றாரு. ராமகிருஷ்ண பரமஹம்ச பத்தியும் அப்புறம் பெரிய அறிஞரான கேசவ சந்திரசென் பத்தியும் ஒரு சம்பவம் சொல்றாரு. கேசவச்சந்திருக்கு நிறைய படிப்பு, தத்துவ ஞானம் எல்லாம் தெரியும். ஆனா ராமகிருஷ்ணர் அவர் படிக்காதவர், ஆனா நேரடி அனுபவம் உள்ளவர்.
ஹம்.
கேசவச்சந்திரர் ஆரம்பத்துல வெறும் தத்துவமா பேசிட்டு இருந்தப்போ ராமகிருஷ்ணர் அவர்கிட்ட, உங்க பேச்செல்லாம் வெறும் கரும்பு சக்கையை மில்ற மாதிரி இருக்கு, அதுல சாறு இல்லையே, அனுபவம் இல்லையே அப்படின்னு சொன்னதா ஒரு கருத்து இருக்கு. அதாவது வெறும் புத்தக அறிவை விட, ஏட்டுப்படிப்பை விட நேரடி அனுபவ அறிவு, அந்த நேரடி உணர்வு தான் முக்கியம்னு ஓஷோ இது மூலமா வலியுறுத்துறார். கடவுளை பத்தி பேசுறது ஒரு விஷயம், ஆனா கடவுள் தன்மையை உணர்வதுங்கிறது வேற விஷயம். சென் அந்த உணர்வுக்கு தான் வழிகாட்டுது.
அப்போ இந்த நாம பாக்குற மதங்கள், அதாவது ஒழுங்கமைக்கப்பட்ட மதங்கள், ஆர்கனைஸ்டு ரிலிஜன்ஸ், அதுக்கும் ஓஷோ சொல்ற இந்த ஆன்மீகம், இந்த சென்னுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்ல வர்றாரு இல்லையா?
மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குன்னு ஓஷோ பாக்குறார். அவர் பார்வையில மதங்கள் பெரும்பாலும் சில விஷயங்களை மனுஷன் மேல திணிக்க முயற்சி பண்ணுது. ஒன்னு விதிகள், சட்டத்திட்டங்கள்.
ஏகப்பட்ட ரூல்ஸ்.
ஆமா, எல்லா மதத்திலயும் நிறைய விதிகள் இருக்கு.
புத்தர் கூட தன்னோட பிக்குகளுக்கு ஏகப்பட்ட விதிகளை போட்டதை ஓஷோ விமர்சிக்கிறாரு. ஏன்னா விதிகள் எப்போதுமே வெளியிலிருந்து வருது, அது நம்ம உள்ளுணர்வை மழுங்கடிக்குதுன்னு அவர் நினைக்கிறார். ரெண்டாவது குற்ற உணர்வு. குறிப்பா செக்ஸ் பத்தின பயம், மரண பயம். இது எல்லாம் மதங்கள் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிடுச்சுன்னு ரொம்ப வெளிப்படையா சொல்றாரு.
ம் குற்ற உணர்வு, இது முக்கியமான பாயிண்ட்.
அப்புறம் மூணாவது, வெளி அதிகாரங்கள் மேல நம்பிக்கை வைக்க சொல்றது. புனித நூல்கள் சொல்றத அப்படியே ஏத்துக்கணும், குருமார்கள் சொல்றதுதான் இறுதியான வார்த்தைன்னு சொல்றது. இதெல்லாம் மனுஷனோட சுதந்திரமான சிந்தனைய, அவனோட நேரடி அனுபவத்தை தடுக்குதுன்னு ஓஷோ நினைக்கிறார்.
இதுக்கு லியோ டால்ஸ்டாயோட ஒரு கதை கூட சொல்றாரு.
ஆ.
நீங்க சொன்னீங்கல்ல, அந்த மூணு படிக்காத முதியவர்கள் கதை.
ஆமா ஆமா ரொம்ப அழகான கதை அது. ஒரு தீவுல படிக்கவே தெரியாத மூணு வயசானவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே பிரார்த்தனை என்னன்னா, கடவுளே, நீங்க மூணு பேர், நாங்களும் மூணு பேர், எங்களுக்கு கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்றதுதான். ரொம்ப சிம்பிளா.
சரி.
ஒரு பெரிய பாதிரியார் அங்க வர்றார். இதை கேட்டுட்டு, ஐயோ இது தப்பான பிரார்த்தனை, நான் உங்களுக்கு சரியான பிரார்த்தனையை சொல்லிக் கொடுக்குறேன்னு ஏதோ பெரிய மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டு போறார். ஆனா அந்த வயசானவங்களுக்கு அது மண்டையில ஏறல, மறந்து போச்சு.
அப்புறம்
அவங்க என்ன பண்றாங்க, அந்த பாதிரியார் போன கப்பலை தண்ணி மேல நடந்தே துரத்திட்டு போறாங்க. போய், ஐயா நீங்க சொல்லிக் கொடுத்தது மறந்து போச்சு, திரும்ப சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அதை பார்த்ததும் அந்த பாதிரியார் அப்படியே அவங்க கால்ல விழுந்து, ஐயோ நீங்க செய்யற பிரார்த்தனைய போதும், எனக்காக நீங்க தான் பிரார்த்தனை செய்யணும்னு சொல்றார்.
ஓஹோ.
இது மூலயமா ஓஷோ என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த சம்பிரதாய சடங்குகள், அந்த ஃபார்மாலிட்டிஸ் இதையெல்லாம் விட அந்த எளிய உண்மையான பக்தி, அந்த நேரடி தொடர்பு தான் முக்கியம்னு அழுத்தமா சொல்றார்.
அப்போ உண்மையான ஆன்மீகம் ஜென் மாதிரியானது. அது எப்படிப்பட்டதுன்னு ஓஷோ வரையறுக்கிறார். அதுல என்ன இருக்கும்?
அது முழுக்க முழுக்க உள்நோக்கிய பயணம், உள்ள திரும்பி பார்க்கறது. ரெண்டாவது சமநிலையை கண்டுபிடிக்கிறது, இன்பம் துன்பம் ரெண்டுக்கும் நடுவுல அமைதியா இருக்கிறது. மூணாவது நம்மளோட உணர்வு நிலை எப்படி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி வாழ்றது. அடுத்தவங்க சொல்றாங்கங்கிறதுக்காக இல்லாம நமக்கு எது உண்மையா படுதோ அப்படி இருக்கிறது.
ம் சரி.
அப்புறம் ரொம்ப முக்கியமா எந்த காரணமும் இல்லாம சந்தோஷமா இருக்கிறது. வெளியே இருந்து ஒரு காரணம் வந்தா சந்தோஷப்படுறது இல்ல, உள்ளுக்குள்ளேயே ஒரு ஆனந்த நிலையில, ஒரு கொண்டாட்டமான நிலையில இருக்கிறது. இதுதான் ஜென் காட்டுற வழின்னு சொல்றார்.
மத ஸ்தாபகர்கள் பத்தியும் அவர் சில விமர்சனங்கள் வைக்கிறார் இல்லையா? அவங்க தங்களே இறுதி வார்த்தையா சொல்லிக்கிறத பத்தி.
ஆமா, அதை கடுமையா எதிர்க்கிறார். ஒருத்தர் ஒரு உண்மையை கண்டுபிடிச்சா அது அவரோட அனுபவம், அவர் வேணா வழிகாட்டலாம். ஆனா அதையே எல்லாரும் அப்படியே பின்பற்றணும்னு சொல்றது தப்புங்கிறார். ஒவ்வொருத்தரோட பாதையும் தனித்துவமானது. இதை விளக்க அவர் மனநல மருத்துவமனையில இருக்கிற சில நோயாளிகள் பத்தி வேடிக்கையா சொல்றார்.
எப்படி?
ஒருத்தர் தன்னை நேருன்னு நினைச்சுக்குவாரு, இன்னொருத்தர் சர்ச்சில்னு நினைச்சுக்குவாரு. அவங்க எப்படி ஒரு பிரம்மையில இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் சில மத தலைவர்கள் அல்லது அவங்கள கண்மூடித்தனமா பின்பற்றுபவர்கள் நாங்க சொல்றது தான் கடைசி உண்மைன்னு சொல்றதும் ஒரு பிரம்ம தான் அப்படின்னு சொல்றார். இதுக்கு வண்ணான் கழுத கதை ஒன்னு சொல்வார்.
வண்ணான் கழுதியா? அது என்ன கதை?
ஒரு வண்ணானுக்கு ஒரு கழுதி இருந்துச்சு. அது வீட்டுக்கும் ஆத்துக்கும் நடுவுல பாரம் சுமக்கும்.
அது ஒரு நாள் யோசிச்சதான், நான் வீட்டுக்கும் சொந்தம் இல்ல, ஆத்துக்கும் சொந்தம் இல்லைன்னு. அப்படி முரண்பாடுகள்ல சிக்கி தவிக்காம முழுமையா விழிப்புணர்வோட வாழணுங்கிறது தான் அவரு கருத்து.
இந்த புத்தகத்துல நிறைய சென் கதைகள், உரையாடல்கள் வருதுன்னு சொன்னீங்க. ஜெய்கென், ஜெகிட்டோன்னு ரெண்டு சென் குருக்களோட முதல் சந்திப்பு பத்தி கூட வருதாமே. அதுல வர்ற உரையாடல்கள் கொஞ்சம் ம், வினோதமா இருக்கும்னு சொன்னீங்க.
ஆமா, அதுதான் சென்னோட ஸ்பெஷாலிட்டியே, தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது. ஜெய்கின் ஜெகட்டோவை பார்த்து கையில ஒரு தொடைப்பத்தை காட்டி, இத அங்கேயும் பாத்தியா அப்படின்னு கேக்குறார். ரொம்ப சாதாரண கேள்வி மாதிரி இருக்குல்ல?
ஆமா, தொடைப்பம் தானே.
ஆனா ஜெகிட்டோ என்ன சொல்றாரு பாருங்க. இல்ல, இது அங்க மட்டும் இல்ல, மேற்கு திசை நாட்டிலையும் புத்தர் பிறந்த இந்தியாவிலையும் கூட இல்லைன்னு பதில் சொல்றார். அப்புறம் எங்கிருந்து வர்றேன்னு கேட்டா முதல்ல சோக்கேயிலிருந்து, அவரோட குரு இருந்த இடம்னு சொல்றார். கொஞ்ச நேரம் கழிச்சு இல்ல, நான் சோக்கேயிலிருந்து வரலன்னு சொல்றார்.
இது என்ன ஒரே குழப்பமா இருக்கு. முதல்ல ஒன்னு சொல்றாரு, அப்புறம் மாத்தி சொல்றாரு. ஏன் இப்படி பேசுறாங்க?
இது நம்ம தர்க்க ரீதியான மனசை குழப்பறதுக்கு தான். நம்ம மனசு எப்பவுமே காரண காரியத்தோட லாஜிக்கோட யோசிச்சு பழகிடுச்சு. ஜென் என்ன பண்ணுதுன்னா இந்த லாஜிக்கை உடைச்சு நேரடியா ஒரு அனுபவத்தை, ஒரு விழிப்புணர்வை தூண்ட முயற்சி பண்ணுது.
ஓ, லாஜிக்க உடைக்கவா?
ஆமா, இந்த மாதிரி முரண்பாடான பதில்கள் நம்ம மூளைய ஒரு கணம் நிறுத்தி வைக்கும். என்னடா இது யோசிக்க வைக்கும். அந்த சின்ன இடைவெளியில தர்க்கத்தை தாண்டி ஒரு உள்ளுணர்வு, ஒரு புரிதல் வர வாய்ப்பு இருக்கு. இதுதான் ஜென் கதைகள், கோன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற புதிர்களோட நோக்கம். நம்ம மனசோட பழக்கமான பாதையை விட்டு வெளியே வர வைக்கிறது. இந்த புத்தகம் ஜென்ல இருக்கிற ரென்சாய், சோடோ போன்ற வெவ்வேறு மரபுகள் பத்தியும் லேசா தொட்டு காட்டுது. இதுங்க ஞானம் அடையறதுக்கான வெவ்வேறு வழிகளை கொண்டது. ஒன்னு வந்து திடீர்னு ஞானம் வரத சடன் என்லைட்மெண்ட்டை பத்தி பேசும். இன்னொன்னு படிப்படியான பயிற்சி, தியானம் மூலமா அடையறத சொல்லும். ஆனா இலக்கு ஒண்ணுதான், அந்த விழிப்புணர்வு நிலை.
சரி சரி.
இதுக்கு இன்னொரு உதாரணம் பாருங்களேன். அல் ஹில்லாஜ் மன்சூர்னு ஒரு சூஃபி ஞானியோட கதை. அவர் ரொம்ப தைரியமா நான் கடவுள் அனல் ஹக்னு சொன்னதுக்காக அவரை கொன்னுட்டாங்க. அவர் ஒரு சமயம் ஒரு தூணை கட்டி பிடிச்சுக்கிட்டு, ஐயோ என்ன காப்பாத்துங்க, இந்த தூண் என்ன விட மாட்டேங்குதுன்னு கத்துனாராம். தூண் எப்படி பிடிச்சுக்கும்?
அதுதான் விஷயமே. இது மூலமா அவர் என்ன சொல்ல வரார்னா, நாம தான் நம்ம நாமே கட்டி இருக்கிறதா நினைக்கிற பிரமையில இருக்கோம். அந்த பிரமையிலிருந்து விடுபடுறது தான் உண்மையான விடுதலை. நாம தான் தூணை புடிச்சுக்கிட்டு தூண் நம்ம புடிச்சிருக்கிறதா சொல்றோம். அது மாதிரி தான் நம்ம கட்டுப்பாடுகளுன்னு உணர்த்துறார்.
ஓகே, இப்போ ஓரளவுக்கு புரியுது. அப்போ மொத்தத்துல இந்த புத்தக பகுதிகள் மூலமா ஓஷோ நமக்கு என்ன சொல்ல வராருன்னு ஒரு தடவை தொகுத்து சொன்னா நல்லா இருக்கும்.
சரி, அவர் சொல்றத சுருக்கமா பார்த்தா கடவுள்ங்கிற அந்த பழைய கருத்து ஒருவேளை காலாவாதியாகி இருக்கலாம், இல்லனா குறைந்தபட்சம் அது நம்ம சுதந்திரத்தை கட்டுப்படுத்துற ஒரு விஷயமா இருக்கலாம். அப்போ உண்மையான விடுதலை, வாழ்க்கையோட அர்த்தம், உள்ளுக்குள்ள ஒரு மாறாத ஆனந்தம், இதெல்லாம் எங்கிருந்து வரும்? அது வெளியிருந்து வராது, நமக்கு உள்ள இருந்தே வரணும்.
ஆமா, உள்ளிருந்தே.
சென் தியானம் மாதிரி உள்முக பயணங்கள் மூலியமா அதை அடைய முடியும்னு ஓஷோ சொல்றாரு. ஆனா இதுக்காக நமக்கு தற்காலிகமா ஆறுதல் கொடுக்கற ம், பொய்களை, சில கற்பனைகளை, சில பழைய நம்பிக்கைகளை கைவிட வேண்டியிருக்கலாம். நமக்குள்ள இருக்கிற ஆழமான உண்மையை தேட நீங்க தயாரா? இப்படி ஒரு கேள்விய, ஒரு சவால உங்க முன்னாடி ஓஷோ வைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
சரியா, ரொம்ப சரியா சொன்னீங்க. ஓஷோ முன்வைக்கிற சென் ஒரு குருட்டு நம்பிக்கை இல்ல. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அது சுயமா நம்மள நாமளே கண்டடைவதற்கான ஒரு நடைமுறை வழி, ஒரு பயிற்சி முறை. நம்ம மனசோட தடைகளை தாண்டி இந்த பிரபஞ்சத்தோட, இந்த வாழ்க்கையோட நேரடியா நம்ம இணைச்சுக்கிற ஒரு பாதை அது. சரி, நீங்க கேக்குறவங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
சொல்லுங்க.
ஓஷோ சொல்ற மாதிரி கடவுளுங்கிற கருத்து மனுஷனோட பயத்திலிருந்து தான் உருவாச்சுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டா, நாம அந்த கற்பனையை உடைக்கும்போது அந்த அடிப்படையான பயத்துக்கு என்ன ஆகும்? சென் உண்மையிலே அந்த பயத்தை இல்லாம பண்ணிடுமா? அதை கரைச்சிடுமா? இல்ல அந்த பயத்தை எதிர்கொள்ள ஒரு புதிய வழிய, ஒரு புதிய தைரியத்தை மட்டும் நமக்கு கொடுக்குதா? இது உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய சுதந்திரம், உங்களுடைய உள்ளுணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி. நீங்களே சிந்திச்சு பாருங்க.